வெள்ளகோவில் நண்பர்கள் இரத்த தான அறக்கட்டளை தலைவர் பாலு அவர்கள் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் வெள்ளகோவில் பகுதியில் பிறந்த இவர் தனது நண்பரின் அம்மாவிற்கு ஏ நெகட்டிவ் வகை ரத்தம் கிடைக்காததால் இறந்து விட்டார். தனது நண்பர்களின் உதவியுடன் இது போன்று எந்த தாயும் இறக்கக்கூடாது, நம்மால் முடிந்த உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் நண்பர்கள் இரத்த தான குழு என்ற அமைப்பை ஏற்படுத்தினார். வெறும் 13 நபர்களை கொண்ட குழு இன்று வாட்ஸ்அப், பேஸ்புக்கில் 7500 நபர்களை இணைத்து சேவை செய்து வருகிறார். இதுவரை 3863 யூனிட் இரத்த தானம் செய்து பல உயிர்களை காப்பாற்றியுள்ளார். அது மட்டுமில்லாமல் கஜா புயல், கேரள நிவாரண நிதி, இலவச மருத்துவ முகாம், நெகிழி ஒழிப்பு பிரச்சாரம், சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு, எய்ட்ஸ் விழிப்புணர்வு, இலவச சட்ட ஆலோசனை முகாம், ஆதரவற்றவர்களை பராமரித்து முதியோர் காப்பகங்களில் சேர்த்தல், ஆதரவற்றோருக்கு தினம் உணவளித்தல், இதுவரை 800 நாட்களுக்கு மேலாக இன்று வரை உணவு அளித்து வருகிறார். ஆதரவற்றோர் இறந்து போனால் பேரனாக நின்று நல்லடக்கம் செய்து வருகிறார்.
கடலூர் கண்ணதாசன் கராத்தே மற்றும் சிலம்ப கலைக்கூடம், தாய் தமிழ் அகாடமி மற்றும் மக்கள் ஊடக மையம் பாலசுப்பிரமணியாகிய பாலு அவர்களின் சமூக சேவையை பாராட்டி மகத்தான மனிதர் விருது 2023 வழங்கி கௌரவிக்கிறது.